ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Vijith Talkies. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா நண்பர்களே? ஸோ ரொம்ப சிறப்பாக சூப்பராக வந்து போய்கிட்டு இருக்கு பிக் பாஸ். ஸோ பிக் பாஸ் நிகழ்ச்சியை கண்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ பிக் பாஸ் நிகழ்ச்சி எந்த அளவுக்கு ஆரவாரமாக போகுது, எந்த அளவுக்கு மக்கள் வந்து விரும்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு கொடுக்கக்கூடிய வரவேற்புகள் வந்து பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை ஒவ்வொரு நாளும் வந்து பார்க்க முடிகிறது. ஓகேங்களா நண்பர்களே? ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறவங்க யார் அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ ஏன்னா நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ அவங்களுக்கு உண்மையாகவே வந்து மக்கள்கிட்ட இருந்து ஆதரவு இருக்கா இல்லையா, அவங்களுக்கு உண்மையாகவே வந்து நம்ம ஆதரவு கொடுக்கலாமா இல்லையா அப்படிங்கிற கருத்துக்களையும் நிச்சயமாக வந்து நம்ம பகிர்ந்துக்க முடியும். ஸோ ரொம்ப சிறப்பாக வந்து கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டும். ஏன்னா உண்மையாகவே ஸோ நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷோ வந்து மக்கள் வந்து ரசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் கூட இந்த அளவுக்கு எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அதாவது இந்த ஷோ வந்து அவ்வளோதான், கண்டஸ்டன்ட்ஸ் வந்து சரியாக செலக்ட் பண்ணல, ஸோ இவங்க என்ன நினச்சி செலக்ட் பண்ணாங்கங்கிறது புரியலை அப்படின்ட்டு பல பேருக்கு பல கேள்விகள் இருக்கலாம். ஆனால் அது அப்படிலாம் கிடையாதுங்க. நாங்கள் கரெக்டாக தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். உண்மையிலே இவங்க கிட்டேருந்து கண்டென்ட் வரும். ஸோ அது உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் ஆகும், நிச்சயமாக பாருங்கள் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லக்கூடிய பதிலாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் அந்த அந்த கண்டஸ்டன்ட் கொடுக்கக்கூடிய பதில் வந்து அந்தளவுக்கு பயங்கரமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நண்பர்களே. சரிங்களா? உள்ளுக்குள்ளே ஒவ்வொருத்தங்க சண்டை போடுறாங்க பயங்கரமாக வந்து. அவங்க யார் ஆதிரை, ஸோ அவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து பேச்சு வாக்கில் வந்து வச்சு செய்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் ஷோ வந்து இப்போ தான் சீரும் சிறப்புமாக வந்து ஹை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. நிச்சயமாக உங்களுக்கும் கண்டிப்பாக வந்து பிடிக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பிடிச்ச கண்டஸ்டன்ட்னா யார் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ நம்மளும் அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் நமக்கும் பிடிக்குது அப்படின்னா ஓ சூப்பருங்க, ஸோ உங்களுக்கு பிடிச்சவங்க தான் நமக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷமாக, மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க, சூப்பருங்க. வாங்க வாங்க வாங்க, எல்லாருமே வாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு நபர் பார்த்துட்ருக்குறீங்க. ஐயோ, அந்த ஒரு நபரும் ஓடி போயிட்டாங்களா? சரிங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட எத்தனாயிரம், 45,000 பேர் இருக்காங்க. ஆனால் அத்தனை பேரில் நோட்டிஃபிகேஷன் போனது ஒரு நபருக்கு தான் போயிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு நபரும் வந்தார், ஒரு 40 நிமிஷம் பார்த்தாரு, அவரும் ஓடி போயிட்டாருன்னு நினைக்கிறேன். Okay guys, welcome guys, welcome back to our channel. So video பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்னு போடுங்க. ஸோ அப்போ தான் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த பிரச்சனைகளெல்லாம் வந்து ரிவ்யூ பண்ணணும். ஸோ அதில் இருக்கக்கூடிய பாயிண்ட்டை எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கடமை அப்படின்ட்டு நினைக்கிறோம்.
ஸோ உங்களுடைய கருத்துக்களை வந்துலாம் அப்படியே கமெண்ட் பாக்ஸில் அள்ளி தெளித்து விடுங்க. உங்கள் கமெண்ட்டு நாங்கள் கண்டிப்பாக வந்து வாசித்து பார்ப்போம். உங்கள் கருத்து எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக டாப்பாக இருந்துச்சுன்னா தொடர்ச்சியாக உங்களுடைய கருத்துக்களை மையமாக வச்சு நம்ம பிக் பாஸ் ஷோவை வந்து நடத்த சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ பிக் பாஸ் ஷோவில் என்ன மாதிரியான டாஸ்க் வச்சா இன்னும் நல்லாயிருக்கும், ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும் அப்படிங்கிற கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அதை நிச்சயமாக நமக்கு வந்து தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நம்ம பிக் பாஸ் டீம்கிட்ட சொல்லி அவங்கள அந்த ஷோவை வந்து நடத்த சொல்லுவோம். சரிங்களா? ஓகே கைஸ், சூப்பராக பார்க்குறீங்க. அந்த 0 நபரும் ஒரு நபராக மாறுவாங்களா அப்படிங்கிறத எதிர்பார்த்து காத்துட்ருக்குறோம். ஸோ இந்த மாதிரி தாங்க அருமையாக வந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்க்கு ஆதரவு கொடுத்துட்ருக்குறீங்க. ஆதிரையை உங்களுக்கு பிடிக்குமா? ஓகேங்க ஓகேங்க, சூப்பருங்க, நல்ல விஷயங்க. ஸோ ஆதிரையை பிடிக்கும் அப்படின்ட்டு இருக்கிறீங்க. ஆதிரை கேட்கக்கூடிய கேள்விலாம் நறுக்கு நறுக்குன்னு இருக்குதுங்களா? ஓ மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க, மிக்க மகிழ்ச்சி. ஓகே கைஸ், நம்ம விஜித் டாக்கீஸ் நம்ம சேனலில் பல வீடியோக்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். அதில் குறிப்பாக பிக் பாஸ் பற்றியான வீடியோக்கள் நிறையா பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோக்கெல்லாம் பயங்கரமான சப்போர்ட்டு. அந்த சப்போர்ட்டை பார்த்து தான் இப்போ திரும்பவும் நம்ம வந்து சப்போர்ட் வந்து கொடுங்க, சிறப்பாக நம்ம பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி கேட்குறோம். அதனால் சப்போர்ட்டை அள்ளி வீசி விடுங்க. ஓகே, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். ஹாய், வாங்க வாங்க, ஒருத்தவங்க வந்திருக்கிறீங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எந்த கண்டஸ்டண்ட்டை பிடிக்கும்? பிக் பாஸ்க்குள்ளே திவாகர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்கள் பேர் என்ன பாருங்கள், திவாகரை பாருங்கள் எப்படி வந்து கேமரா முன்னாடி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காருன்ட்டு. அவர் பயங்கரமான ஆளுங்க, உங்களுக்கு தெரியாது எவ்வளோ பயங்கரமாக இருக்காருன்ட்டு மட்டும் நீங்கள் வாட்ச் பண்ணிவிடுங்க. ஓகே.
ஹாய் கைஸ், வீடியோ பார்த்துட்டு கூட எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய விஜித் டாக்கீஸ் சேனலை தொடர்ந்து இதே போல் சப்போர்ட் பண்ணுங்கள். Keep supporting guys. Okay, thank you so much guys.